ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம welcome Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா உறையூர் ஃபாத்திமா நகரில் நிற்கிறோம். உறையூர் ஃபாத்திமா நகரில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடி இடம் வந்து விலைக்கு வருது. உறையூர் ஃபாத்திமா நகர்ல நமக்கு இடம் கிடைக்காது. இடம் அமையிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது ஒரு நாற்பது அடி ரோடு, அறுபது அடி ரோடு, இப்படி ரோடு ரொம்ப விசாலமாக இருக்கும். ஏரியா ரொம்ப நீட்டான ஏரியா, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட தில்லை நகருக்கு ஈக்குவலாக உள்ள இடம் தான் உறையூர் ஃபாத்திமா நகர். இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். இந்த ஏரியாவில் நமக்கு இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக ஒரு இடம் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம். இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா, அது வந்து தனியாக கூட பிரித்து கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி ஒன்று, தொள்ளாயிரம் சதுரடி ஒன்றுன்னு இப்படி தனியாக கூட பிரித்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏரியா ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க உள்ள ஏரியாவோட அட்மாஸ்பியர் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதை நம்ம பார்க்க வந்திருக்க இடம். சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சிருக்காங்க. இதை நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இது வந்து கரெக்டாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வரும். இது இப்போ இந்த அந்த எல்லோ கலர் இருக்கு இல்லையா, அது அங்கேருந்து இதுவரையும் வரும் நமக்கு அத்து. கிட்டத்தட்ட ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு அடி கிட்ட நமக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். இதை நம்ம பிரித்து கூட நம்ம வாங்க முடியும். இது ஒரு பார்ட்டா நம்ம கேட்டு பார்க்கலாம். ஓனர் பொறுத்தவரையும் இது ஒரு வியாபாரிகள் தான் இருக்குது. அதனால் வந்து பிரித்து தரமாட்டார். நம்ம வேணால் இது ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணலாம், இதோட நீங்கள் கொடுத்துருங்கன்ட்டு. ஸோ இது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி நம்ம தனியாக வீடு கட்ட முடியும். இது ஒரு பார்ட்டாக நம்ம பயன்படுத்திக்க முடியும். ஸோ வீடு கட்டி விற்கலாம், உடனே குடி வருவாங்க. பக்கத்துலேயே ரெண்டு மூணு ஸ்கூல்ஸ் இருக்குது, பக்கத்துலேயே கோவில் இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது, சர்ச் இருக்குது, மருத்துவம், மார்க்கெட்டு, மால் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட் வருது. இதோடைய ரேட்டு டீட்டெயில்ஸ்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறோம். விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான Thank you for Trichy property.